உங்கள் மதுரை மலர் செய்திகள்.
பொங்கல் பண்டிகை விடுமுறை கால கூட்ட நெரிசலை தவிர்க்க மதுரையிலிருந்து சென்னைக்கு வருகிற பத்தொன்பதாம் தேதி மெமு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே மதுரை கோட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எழும்பூர் மதுரை மெமு ரயில் இன்று காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு இரவு ஏழு பதினைந்து மணிக்கு மதுரை வந்தடைந்தது. மறுமார்க்கத்தில் மதுரை சென்னை முன்பதிவில்லா மெமு ரயில் நாளை மாலை நான்கு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரை சென்றடையும். இந்நிலையில் சென்னையிலிருந்து இன்று மதுரைக்கு வந்த மெமு ரயில் கூடல் நகர் சந்திப்பில் நின்று செல்லும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருந்த நிலையில் இதனை வரவேற்கும் விதமாக குடியிருப்போர் நல சங்கத்தினர் மற்றும் பயணிகள், பொதுமக்கள் என அனைவரும் கூடல் நகரில் ரயிலை வரவேற்று லோகோ பைலட்டுக்கு பொன்னாடை அணிவித்தும் ரயில் பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இனிவரும் காலங்களில் மதுரையிலிருந்து கூடல் நகர் வழியாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் கூடல் நகர் ரயில்வே சந்திப்பில் நின்று செல்ல வேண்டும் என்று ரயில்வே அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவது மதுரையை வந்து ரெண்டா பிரிக்கிறது வந்து வைகை ஆறு. அந்த அதோட தெற்கு பகுதியில தான் நம்ம மதுரை ரயில்வே ஜங்ஷன் அமைஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு சுமாராக நூத்தி ஐந்து வகையான புகை வண்டிகள் வந்து அந்த நிலையத்துக்கு வந்து போகுது. அப்படி வரும் பொழுது அங்க வரக்கூடிய பயணிகள் வந்து ஒரு லட்சத்துக்கு மேல வர்றாங்க. அவங்கள வண்டி ஏற்றி விட வரக்கூடிய ஆட்களும் அதிகமா இருக்காங்க. அப்படி வரும் பொழுது மதுரையின் தென்பகுதியாகிய சிம்மக்கல், யானைக்கல் போன்ற பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. குறிப்பாக மாலை நேரத்துல தான் அதிகமான வண்டிகள் மதுரையிலிருந்து புறப்படுறதும் திருப்பி வர்றதுமாக இருக்கிறதுனால மிக அதிகமான கூட்டத்தை வந்து கையாள வேண்டிய சூழ்நிலை மதுரை ஜங்ஷன்ல தெற்கு பகுதிக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் வடக்கு பகுதியில நமக்கு வந்து ஒரு வசதியாக கூடல் நகர் ஜங்ஷன் ஒன்று இருக்கிறதுனால இந்த கூடல் நகர் ரயில்வே ஸ்டேஷன்ல மதுரையிலிருந்து செல்லக்கூடிய வண்டிகளும் மதுரைக்கு வரக்கூடிய வண்டிகளும் ஒரு நிமிடமாவது நின்று செல்லும் பட்சத்துல இங்க உள்ள மக்கள், பெரும்பகுதியான மக்கள் ட்ரெயினை விட்டு இறங்கி இந்த பகுதியில் போயிருவாங்க. மதுரை கூடல் நகர் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ரிசர்வேஷன் கவுண்டர் இருந்துச்சுன்னா மக்கள் வந்து அதை பதிவு பண்ணி எளிதாக பயணம் செய்யறதுக்கு வசதியா இருக்கும். இரண்டாவதாக இந்த பகுதியில் வந்து நிறைய பேர் எங்க சங்கத்திடம் வந்து புகார் கொடுத்த வேண்டியே இருக்காங்க. இங்க இந்த பலவிதமான நுகர்வோர் அமைப்புகளும் பொதுவான சங்கங்களும் குடியிருப்போர் நலச்சங்கங்களும் இருக்கு. அனைத்து சங்கத்திலும் வந்து இது ஒரு பெரிய குறையாவே இருக்கு மக்கள்கிட்ட இருந்து. எங்களுக்கு ஒரு ஸ்டேஷன் வேணும், நாங்க இங்க இருந்து வந்து இப்ப வெகு தூரம் சென்று தான் வந்து ட்ரெயின்ல போக வேண்டியிருக்கு. கூடல் நகர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துச்சுன்னா எங்களுக்கு எளிதாக போக்குவரத்துக்கு எளிதாக இருக்கும். ரெண்டாவது, இந்த பகுதியில இறங்குறவங்க இந்த பக்கம் பா பாலமேடு, அலங்காநல்லூர், இங்கிட்டு திருப்பாலை, ஐயர் பங்களா, இங்க சமயநல்லூர், விளாங்குடி போன்ற மக்கள் நெருக்கமுள்ள பகுதிகளுக்கு எளிதாக போக முடியும். ரெண்டாவது, கூடல் நகர் ஸ்டேஷன்ல இருந்து சுமார் முந்நூறு மீட்டர் தூரத்திலேயே பஸ் ரோடு இருக்கிறதுனால அந்த அலங்காநல்லூர் மெயின் ரோட்ல இருந்து ஆட்டோ மூலமாகவோ பஸ் மூலமோ அவங்கவுங்க வீட்டுக்கு இருபது நிமிஷத்துல சென்றடையக்கூடிய அருமையான வாய்ப்பு இந்த கூடல் நகர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தா மக்களுக்கு ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாது எங்களது சங்கத்தின் சார்பாக இந்த கூடல் நகர் ஸ்டேஷன் வந்து உருவாக்கப்பட்டால் ஒரு நிமிடம் நின்று செல்லக்கூடிய வகையில் வந்து உருவாக்கப்பட்டால் நாங்கள் எங்கள் அமைப்பு ரீதியாக அனைத்து மக்களையும் அனைத்து மக்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து கொண்டு செல்வதற்கு துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும், மாதாந்திர கூட்டத்தின் மூலமாகவும், வாராந்திர கூட்டத்தின் மூலமாகவும் அல்லது பிரத்யேக கூட்டத்தின் மூலமாகவும் அனைத்து மக்களுக்கும் எங்களால் தெரியப்படுத்த முடியும் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களும் இதை பயன்படுத்த.